Classic hair cut பண்ணா டீ டேன் ஃப்ரீ. தௌசண்ட் ருபீஸ்க்கு மேல சர்வீஸ் எடுத்தீங்கன்னா டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் டிஸ்கவுண்ட். எங்க என்னன்னு கேக்குறீங்க? நம்ம பழனியில இருக்கிற ஸ்டுடியோ செவன் யூனிசெக்ஸ் சலூன்ல தாங்க இந்த ஆஃபர் சித்திர வருஷ பிறப்புக்காக லான்ச் பண்ணிருக்காங்க.
Studio seven family salon and bridal studio எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா நம்ம பழனி புதுதாராபுரம் ரோட்ல ஐசிஐசிஐ பேங்க்குக்கு மாடியில தாங்க இருக்கு.
Studio seven salon பார்த்தீங்க அப்படின்னா நம்ம பழனியில் கார் பார்க்கிங் வசதியோடு இருக்குங்க. மிகப்பெரிய பார்க்கிங் ஏரியா முன்னாடி இருக்குது. அதனால் நீங்கள் வந்து தாராளமாக உங்கள் காரில் வந்தீங்க அப்படின்னாலும் முன்னாடியே பார்க் பண்ணிவிட்டு எவ்வளோ மணி நேரம் சர்வீஸ் எடுத்தீங்க அப்படின்னாலும் சேஃபாக இருக்கும்.
லேடிஸ் ஜென்ஸுக்கும் தனித்தனியா சர்வீஸ் ஏரியா இருக்குங்க. ரீசெண்டா நாங்களும் கோயம்புத்தூர் போயிருந்தோம். நிறைய சன்லயே டிராவல் பண்ணதுனால சன் டேன் ஆயிருந்துச்சு ஸ்கின்ல. ஸோ ஒரு ஃபேஷியல் பண்ணிட்டு அப்படியே ஹேர் கலர் பண்ணி ரொம்ப நாள் ஆச்சு, ரூட் டச் அப் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு தான் நானும் வந்தேன். இவங்க வந்து இந்த சித்திர வருஷ பிறப்புக்காக நிறைய ஆஃபர் லான்ச் பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அதையும் யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு தான் நாங்களும் வந்தோம். நான் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்து ஃபேஷியல் பண்ணேன். எனக்கு பண்ணது வந்து எக்ஸ்பிரஸ் ஃபேஷியல். ஸோ கொஞ்சம் நல்லாவே எனக்கு விசிபிளா ரிசல்ட் தெரியணும்னு சொல்லிட்டு இந்த ஃபேஷியலை சூஸ் பண்ணேன். எனக்கு ஃபர்ஸ்ட் நல்லா ஃபேஸ் நல்லா கிளன்ஸ் பண்ணிக்கிறாங்க. அதுக்கப்புறம் அவங்களுக்கு ஸ்க்ரப்பர்லாம் போட்டு நல்லா மசாஜ் பண்றாங்க. எப்பவுமே எனக்கு ஸ்டுடியோ செவன்ல ரொம்ப பிடிச்சது இந்த மசாஜ் தாங்க. ரொம்ப ரிலாக்ஸிங்கா இருக்கும் இந்த மசாஜ் பண்ணும்போது. இப்போ ரீசெண்டாவே நான் ஒரு த்ரீ ஃபோர் டைம்ஸ் வந்து ஸ்டுடியோ செவன்ல தான் ரெகுலரா நான் ஃபேஷியல் பண்ணிக்கிறேன். அதனால ஃபேஸ் வந்து நல்லா அந்த ஆக்னே எல்லாம் கொஞ்சம் கிளியர் ஆகி என் ஃபேஸ் நல்லா மெயின்டைன் ஆகுது. ஸோ அவங்களுமே சொல்லிட்டாங்க, நீங்க ப்ராப்பரா வந்து மந்த்லி ஒன்ஸ் ஒரு கிளீன் அப் மாதிரி கூட ஜஸ்ட் நீங்க பண்ணிக்கங்க, அப்பதான் உங்க ஃபேஸ் வந்து நல்லா உங்களுக்கு மெயின்டைன் ஆகும் அப்படின்னாங்க. ஸோ அதுக்கப்புறம் ஃபேஷியல் முடிச்சுட்டு இப்போ வந்து ஹேர் கலர் பண்றதுக்காக ஹேர் வாஷ் பண்ணாங்க. அதுக்கப்புறம் நல்லா ப்ளோ ட்ரை பண்ணிட்டு ஹேர் கலர் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. எனக்கு பார்த்தீங்கன்னா லைட்டா ரூட்ல மட்டும் ஒயிட்டா இருந்தது. ஸோ அதனால ரூட் டச் அப் பண்ணிக்கலாம், கீழே எல்லாம் நல்லா தாங்க இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ரூட் டச் அப் பண்ணாங்க. ஏற்கனவே நம்ம பண்ணி ஒரு டூ மந்த்ஸ் இருக்கும். ஸோ அதனால ரூட் டச் அப் மட்டும் பண்ணி விட்டாங்க. இவங்க பண்ற ஹேர் கலருமே எனக்கு ரொம்ப பிடிச்சதுங்க. ஏற்கனவே நான் பண்ணதே எனக்கு நல்ல ஸ்டேயா இருந்தது. ஒரு டார்க் ப்ரௌன் ஷேட்ல தான் இவங்க பண்றாங்க. ரொம்ப பிளாக்கா இருந்தா ஒரு ஆர்டிஃபிஷியலா இருக்கும். ஸோ அதனால டார்க் ப்ரௌன் தான் பண்றாங்க. எனக்கு ரொம்ப நாள் இருந்த மாதிரி இருந்தது. ஸோ அதனால தான் திரும்பவும் நான் அதே பண்ணிக்கிட்டேன். ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் கழிச்சு நல்லா ஹேர் வாஷ் பண்ணி ப்ளோ ட்ரை பண்ணிடுறாங்க.
இந்த ஆஃபர் ஜென்ஸுக்கெல்லாம் இல்லையா அப்படின்னு தான் யோசிச்சுட்டு இருப்பீங்க. கண்டிப்பாக இருக்குதுங்க. இந்த சித்திரை வருஷ பிறப்புக்காக நம்ம ஸ்டுடியோ செவனில் பார்த்தீங்க அப்படின்னா ஹேர் கட் பண்ணால் ஜென்ஸுக்கும் டீடான் ஃப்ரீயாக பண்ணி கொடுக்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் தௌசண்ட் அண்டு தௌசண்ட் எபோவ் நீங்கள் வந்து என்ன சர்வீஸ் எடுத்தாலும் அதில் டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் டிஸ்கவுண்ட் பண்ணி கொடுக்குறாங்க. ஸோ ஒரு சூப்பரான ஆஃபருங்க. நம்ம லாஸ்ட் மந்த் ஒரு ஆஃபர் போட்டிருந்தோம், அதுக்கும் நல்ல ஒரு வரவேற்பு இருந்தது. நிறைய கஸ்டமர்ஸ் வந்து அந்த ஆஃபரை வந்து யூஸ் பண்ணிக்கிட்டாங்க. இது யூனிசெக்ஸ் பார்லர் அப்படிங்கிறனால உங்கள் வீட்டில் யாராவது ஒருத்தர் கூட்டிகிட்டு வந்து நீங்கள் சர்வீஸ் எடுக்கணும் அப்படின்னா இன்னொருத்தர் சும்மா இருக்க வேண்டியது இல்லைங்க. அந்த டைமில் நீங்களும் ஒரு பிரமாதமான சர்வீசிங் எடுத்துக்கலாம். ஸோ நான் இன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு பெடிக்யூர் பண்ணிட்டு அதுக்கப்புறம் வந்து நான் ஃபேஷியலும் பண்ணிட்டேங்க. ஸோ இவங்களோட சர்வீஸ் வந்து பிரமாதமாக இருக்கும். நீங்கள் பெடிக்யூர் பண்ணும்போது உங்களுக்கு எல்லாம் அந்த நெயில் ஃபுல்லாக க்ளீன் பண்ணி அதெல்லாமே கட் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மூணு நாலு பேக் போட்டு மசாஜ் பண்ணுவாங்க. ஸோ அந்த மசாஜ் எந்த அளவுக்கு இருக்குதோ அந்த அளவுக்கு தான் உங்களுக்கு வந்து ரிசல்ட் கிடைக்கும். ஸோ நீங்கள் உட்காந்து அவங்களோட இந்த மசாஜ் ட்ரீட்மெண்ட்டை வந்து நீங்கள் அப்படியே உட்காந்து பார்த்துட்டே இருந்தீங்கன்னா அப்படியே தூங்கிடுவீங்க. அவ்வளோ ரிலாக்ஸ்டாக இருக்கும். நியர்லி ஒரு ஒன்று ஒன்றே மணி நேரம் வந்து இவங்க அந்த பெடிக்யூர் ப்ராசஸே வந்து பண்ணுறாங்க.
இங்க உமனுக்கும் ஜென்ஸுக்கும் ரெண்டு பேருக்குமே பெடிக்யூர் வந்து சூப்பரா பண்ணுவாங்கங்க. நீங்க எக்ஸ்ட்ரீமா எங்களுக்கு வந்து ஃபீட் வந்து கிராக்ஸ் இருக்கு அப்படின்னு சொன்னாலும் நீங்க அங்க போனீங்கன்னா ஒரே சிட்டிங்லேயே உங்க கிராக்ஸ் எல்லாம் ரிமூவ் பண்ணிடுவாங்க. ஸோ அந்த அளவுக்கு இவங்களுடைய பெடிக்யூர் வந்து ரொம்ப சூப்பரா இருக்கும். இங்க பாத்தீங்கன்னா ஹேர் கட்டுமே நிறைய அட்வான்ஸ்டு மாடல் பண்ணிட்டு இருக்காங்க. அதுலயும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு லேயர் கட்டு, ஸ்ட்ரைட் கட்டுன்னு சொல்லிட்டு எல்லாமே பண்றாங்க. அது மட்டும் இல்லாம facial, hair spa, hair colouring, pedicure, மெனிக்யூர்னு சொல்லிட்டு எல்லா சர்வீஸுமே ரொம்ப சூப்பரா பண்றாங்க. இந்த ஆஃபர்ல பாத்தீங்கன்னா saree prepleat just two four நைனுக்கு பண்ணி கொடுக்குறாங்க. லாஸ்ட் டைம் ஒன் டபுள் நைனுக்கு பண்ணாங்க, நல்ல ரெஸ்பான்ஸ் இருந்தது. இப்ப பாத்தீங்கன்னா டூ ஃபோர் நைனுக்கு பண்ணி தர்றாங்க. நீங்க பிரைடல் மேக்கப்க்கு எங்க இருந்து புக் பண்ணாலும் நீங்க இருக்கிற இடத்துக்கே வந்து சூப்பரா பிரைடல் மேக்கப்பும் பண்ணி தருவாங்க. இந்த தமிழ் நியூ இயர் ஆஃபர் பாத்தீங்கன்னா ஏப்ரல் மந்த் ஃபுல்லாவே இருக்குங்க. கிளாசிக் ஹேர் கட் பண்ணீங்கன்னா டீடன் ஃப்ரீ. கிளாசிக் ஹேர் கட்னா என்னன்னு பாத்தீங்கன்னா யூ ஷேப்பு, ஸ்ட்ரைட் கட், இது எல்லாமே கிளாசிக் ஹேர் கட் தாங்க. இது பண்ணீங்கன்னா உங்களுக்கு டீடன் ஃப்ரீயா பண்ணி தர்றாங்க. தௌசண்ட் ருபீஸ்க்கு மேல நீங்க சர்வீஸ் எடுத்தீங்கன்னா டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் ஆஃபரும் கொடுக்குறாங்க. இந்த ஆஃபர்ல பாத்தீங்கன்னா நானுமே ஹேர் கட் பண்ணிக்கிட்டேன். எனக்கு வந்து லைட்டா you cut பண்ண சொன்னேன். ஏன்னா ரொம்பவும் மேலே ஏறிடுச்சுன்னா எனக்கு பிடிக்காது. ஸோ லைட்டா எனக்கு you cut மட்டும் பண்ணுங்கன்னு சொன்னேன். ஸோ எவ்வளோ அழகா பண்ணியிருக்காங்க பாருங்க. நான் ரொம்ப நாள் ஆச்சு, முந்தி வந்து யூ கட்லாம் பண்ணுவேன். பட் இப்போ ரீசெண்டாக நான் பண்றதே இல்லை. ஸோ எனக்கு லைட்டா பண்ணுங்க. அவங்க ரொம்பவும் ஹேர் வந்து கம்மியாகாம அழகா you cut பண்ணி நல்லா ப்ளோ ட்ரை பண்ணி நல்லா அவங்களுக்கு சீவி விட்டாங்க. என் ஹேர் வந்து எவ்வளோ சூப்பரா இருக்கு பாருங்க. ஃபேஷியலுமே எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. இந்த தடவை எனக்கு விசிபிளாவே ரிசல்ட் தெரிஞ்சுது. இவங்க கிட்ட அந்த ஹேர் கலர் பண்ணா ஹேர் நல்லா ஸ்மூத்தா இருக்கு. மெயினா வந்து ஹேர் ஃபாலும் கண்ட்ரோல் ஆகுது. நம்ம நிறைய வீட்ல பண்ற ஹேர் கலர் வந்து எனக்கு நிறைய ஹேர் ஃபால் ஆச்சு. பட் இவங்களோட வந்து அந்த ஹேர் ஃபால் நல்லாவே கண்ட்ரோல் ஆகுது. ஸோ கண்டிப்பா ஹேர் கலர் ட்ரை பண்ணுங்க. ஹஸ்பண்டுக்கும் ஃபேஷியல் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. இன்னைக்கு அவங்களுக்கு பண்றது வந்து கோல்டன் ஃபேஷியலுங்க. இது பண்ணா அவங்களுடைய ஸ்கின் டோனுக்கு வந்து நல்லா ரிசல்ட் தரும் அப்படின்னு சொன்னாங்க. அவங்க வந்து அவங்களும் இப்ப பாத்தீங்கன்னா ரீசெண்டா தான் இந்த ஸ்டுடியோ செவன்ல ரெண்டு மூணு தடவை ஃபேஷியல் பண்ணிக்கிறாங்க. ஏன்னா அது பண்ணவும் நல்லாவே ஃபேஸ் நல்லா மெயின்டைன் ஆகுது. அதான் நாங்க சொன்னேன் பாத்தீங்களா, சன்லயே நாங்க அடிக்கடி அலையறதுனால ரொம்ப டேன் ஆயிருந்துச்சு. ஸோ மந்த்லி ஒன்ஸ் பண்ணாதான் எங்க ஸ்கின் நல்லா இருக்கு. ஸோ அவங்களுக்கும் பண்றாங்க. ஸோ நாங்களும் ஆஃபர்ஸ் கொடுத்துருக்கறனால தாங்க நாங்க இந்த சர்வீஸ் எல்லாம் எடுத்துக்கிறோம். வேலண்டைன்ஸ் டேக்கு ஆஃபர் போட்டிருந்தாங்க, உமன்ஸ் டேக்கு ஆஃபர் போட்டிருந்தாங்க, இப்ப சித்திரை வருஷ பிறப்புக்கும் ஆஃபர் போட்டிருக்காங்க.
எங்களை மாதிரியே நீங்களும் ஃபேமிலியாக வாங்க. இந்த சித்திரை வருஷ பிறப்புக்கான ஆஃபரை நீங்களும் யூஸ் பண்ணிக்கிங்க. அருமையான சர்வீஸ், அட்டகாசமான ஆம்பியன்ஸ், சூப்பரான ஆஃபருங்க. மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. ஸ்க்ரீனில் வர நம்பருக்கு கால் பண்ணி புக் பண்ணிட்டு ஸ்டூடியோ செவன் பார்லருக்கு போங்க. Studio seven family salon எங்க இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா புதுதாராபுரம் ரோட்ல ஐசிஐசிஐ பேங்க்குக்கு மாடியில தாங்க இருக்கு.